கொழும்பில் கடும் பரபரப்பு. பிரபல கோட்டல்களில் குவிந்துள்ள பிரதான வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். கடும் தேடுதல் வேட்டையில் தேர்தல் கண்காணிப்பு குழு. நாடு முழுவதிலும் அமுலாகிறது புதிய நடைமுறை. உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள். தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. கொழும்பில் கடும் பரபரப்பு. பிரபல கோட்டல்களில் குவிந்துள்ள பிரதான வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். புறாவில் குண்டு வைத்து அனுர மீது தாக்குதல் நடத்த முயற்சியா? போலீஸ் விசாரணையில் வெளியான உண்மை தகவல். இருவர் அதிரடி கைது. ஜனநாயக கடமையை மறந்து நாட்டை விட்டு வெளியேறினார் பசில். இன்று அதிகாலை விமான நிலையத்தில் சிக்கிய பரிதாபம். வவுனியாவுக்கு வந்திறங்கிய வாக்குப்பெட்டிகள், கடும் போலீஸ் கெடுபிடிகள், பாதுகாப்பு நிலவரங்கள் தீவிரம். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணப்படுமா? இறுதி முடிவுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. mullaithivu இல் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைப்பு. போலீசார் கடும் பாதுகாப்பு. வாக்களிக்குமாறு இறந்து கேட்க முடியாது. வேட்பாளர்களை விரட்டும் தேர்தல் ஆணைக்குழு இம்முறை கடும் இறுக்கம். தொள்ளாயிரம் வாக்காளர் அட்டைகளை கள்ள ஓட்டுக்காக ஒழித்து வைத்த தபால் உத்தியோகத்தர் பெரும் தலையிடியில் சிக்கிய தபால் திணைக்களம். அதிபர் எடுத்த அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறுகின்ற வேட்பாளர் ஐம்பத்தி மூன்று லட்சம் வாக்குகளையும் இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர் நாற்பத்தைந்து லட்சம் வாக்குகளையும் பெறுவார்கள் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நான்கு பிரதான வேட்பாளர்கள் ஐம்பது வீதத்தை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது மிக கடினமான நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நாட்டின் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு உதவுவதாகவும் அவர்கள் தண்ணீர் மற்றும் உணவுப் பொதிகளை விநியோகிக்க பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. நாளை இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாட்டின் பிரதான வேட்பாளர்கள் இருவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் தமது மனைவி மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக கொழும்பில் உள்ள பிரபல கோட்டல்களில் தங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகளை பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளின் அருகில் ஒன்று கூடி பார்க்கும் தரப்பினரை கலைக்கவோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவோ வாய்ப்புள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை இடம்பெறும் போது அந்த முடிவுகளை தொலைக்காட்சிகள் அல்லது பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளின் அருகில் ஒன்று கூடி பார்ப்பது சட்டவிரோதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்கு எண்ணிக்கையின் போது முடிவுகள் ஒளிபரப்பப்படும் போது குழுவாக திரண்டு பட்டாசுகள் வெடித்தல், வீதிகளில் வினோதமாக இருத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கும் சட்டத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளன. இதே நேரம் வாக்குப்பதிவுக்கு பிறகு மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது எக்காரணம் கொண்டும் வீடுகளை விட்டு வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு அருகாமையிலும் அல்லது வீதிகளிலும் இருக்க வேண்டாம். இத்தகைய கூட்டங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் இருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூற்றி எண்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைத்தீவு மற்றும் எழுவைத்தீவு பகுதிகளில் வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. இதே நேரம் தேர்தல் கண்காணிப்பாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளதோடு அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்கத்துடன் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை புறா ஒன்றின் மூலம் பதற்றமடைய காரணமான இருவர் எச்சரிக்கை செய்யப்பட்டு சம்மாந்துறை போலீசாரால் விடுவிக்கப்பட்டனர். கடந்த வெள்ளிக்கிழமை தேசிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்டத்துக்கான சம்மாந்துறை தொகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதன் நேரம் அதிகளவான மக்கள் மத்தியில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். அந்த நேரத்தில் அவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது மேடையை அண்மித்த வாகனத்திலிருந்து சிவப்பு நிற மின்னொளி பாய்ச்சப்பட்டு ஏதோ ஒரு மர்மப் பொருள் அவரை நோக்கி நகர்ந்து வந்தது. இந்நிலையில் இந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக உஷாரடைந்து தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஆலோசனைகளுக்கு அமைய மேடையில் இருந்து சிறிது நேரம் பாதுகாப்பின் அடிப்படையில் அவ்விடத்திலிருந்து அகற்றப்பட்டார். பின்னர் கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று முடிவடைந்த போதும் சம்பவம் தொடர்பில் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜெயதிலக் வழிகாட்டலில் போலீஸ் நிலைய பெருங்குற்ற பிரிவு பொறுப்பதிகாரி கே சதீஷ்கர் தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்போது கூட்டம் நடைபெற்ற பகுதியிலிருந்து எல்இடி லைட் பொருத்திய புறா ஒன்று பறந்து சென்றதை விசாரணை ஊடாக அறிந்ததோடு அந்த பகுதியில் புறா வளர்ப்பில் ஈடுபடும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்களை திங்கட்கிழமை கைது செய்தனர். மேலும் அவர்களை விசாரணையும் செய்தனர். இதன்போது கைதானவர்கள் சமூக ஊடகங்களில் காணொலியை பதிவு செய்வதற்கென இரவு வேளைகளில் புறாவின் காலில் ஒரு வகை மின்குமிழை பொருத்தி அதை தினமும் பறக்க விடுவதாக தமது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டனர். அத்துடன் கைதாகிய இருவரையும் சம்மாந்துறை போலீசார் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்ததோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவரின் தந்தையார் ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ வெளிநாட்டுக்கு புறப்பட்டுள்ளார். பசில் ராஜபக்ஷ கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக துபாய்க்கு இன்று வெள்ளிக்கிழமை காலை பயணமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை விமான நிலையத்துக்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். இன்று அதிகாலை மூன்று ஐந்து மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் இ கே அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது விமானத்தில் பசில் ராஜபக்ஷ துபாய்க்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பசில் ராஜபக்ஷ எந்த நாட்டுக்கு புறப்பட்டுச் சென்றார் என்ற தகவல்கள் வெளியாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் பொதுவாக அமெரிக்காவுக்கு அடிக்கடி பயணம் செய்வதை வழக்கமாக கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வவுனியா மாவட்டத்தின் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை இடம்பெறவுள்ளன. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை ஏழு மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் இருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டது. இதே நேரம் வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றதோடு தேர்தல் கடமைகளுக்காக போலீசார் உட்பட இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் இரண்டாவது விருப்பத் தேர்வு எண்ணிக்கைக்கு நகர்ந்தாலும் நாளை மறுதினத்துக்குள் இறுதி முடிவுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை தீவில் வரிசை யுகத்துக்கு பின்னர் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. எப்போதும் பிரதானமாக இரு வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் இந்த வருடம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் பிரதான வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னேறும் என ஊகிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இறுதி அறிவிப்புக்கான சரியான காலவரையறையை தன்னால் வழங்க முடியாத நிலையில் அந்த நடவடிக்கையை உரிய நேரத்தில் நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். Mullaithivu மாவட்டத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் Mullaithivu மகாவித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நாடளாவிய ரீதியில் இடம்பெறவிருக்கும் தேர்தலுக்காக Mullaithivu மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு இவ்வாக்குப்பெட்டிகள் இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இம்முறை தேர்தலில் முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. Mullaithivu மாவட்டத்தில் எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய நூற்று முப்பத்தேழு நிலையங்களுக்கும் காலை ஏழு மணி முதல் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த நேரத்தில் குறித்த தேர்தலில் ஆயிரத்து ஐநூற்றி ஆறு அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதோடு ஐநூறு போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆறு முக்கிய விடயங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் வாக்களிக்குமாறு இருந்து கேட்டல், எவரேனும் தேர்தலின் வாக்கை பரிந்து கேட்டல், குறிப்பிட்ட எவரேனும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று நேர்னரை தூண்டி வசப்படுத்த முயலுதல், தேர்தலில் வாக்களிக்க வேண்டாம் என்று நேர்னரை தூண்டி வசப்படுத்த முயற்சி செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் தொடர்பான யாதேனும் அலுவலக முறையிலான துண்டு பிரசுரம், ஒட்டு விளம்பரம், சுவரொட்டி, புகைப்படம், சித்திரம் அல்லது அறிவித்தல் எதையும் தவிர்ந்த யாதேனும் துண்டு பிரசுரம், ஒட்டு விளம்பரம், சுவரொட்டி, புகைப்படம் அல்லது சித்திரம் அல்லது அறிவித்தல் அல்லது எவரேனும் வேட்பாளருக்கு குறித்தொதுக்கப்பட்ட சின்னம் எதையும் விநியோகித்தல் அல்லது காட்சிக்கு வைத்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டால் தண்டனைக்குரிய குற்றம் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. களுத்துறையில் தொள்ளாயிரம் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்த தபால் உத்தியோகத்தரை உடனடியாக பணி இடைநிறுத்துமாறு தபால் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். களுத்துறையில் பயாகல அயகம கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்குட்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்த நபரை இவ்வாறு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் பிரதேச மக்களால் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தபால் உத்தியோகத்தர் பதினோரு நாட்களுக்கு மேலாக விநியோகிக்காமல் வைத்திருந்த தபால் அட்டைகளும் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட வாக்காளர் அட்டைகள் நேற்று காலை களுத்துறை பிரதான தபால் நிலையத்திலிருந்து பயாகல உப தபால் நிலையத்துக்கு கிடைக்கப்பட்டதாகவும் விருப்பமுள்ளவர்கள் தபால் நிலையத்திற்கு வருகை தந்து அதனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் இதன்போது அறிவிக்கப்பட்டிருந்தது. கொழும்பில் கடும் பரபரப்பு. பிரபல கோட்டல்களில் குவிந்துள்ள பிரதான வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். கடும் தேடுதல் வேட்டையில் தேர்தல் கண்காணிப்பு குழு. நாடு முழுவதிலும் அமுலாகிறது புதிய நடைமுறை. உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள். தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. கொழும்பில் கடும் பரபரப்பு. பிரபல கோட்டல்களில் குவிந்துள்ள பிரதான வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். புறாவில் குண்டு வைத்து அனுர மீது தாக்குதல் நடத்த முயற்சியா? போலீஸ் விசாரணையில் வெளியான உண்மை தகவல். இருவர் அதிரடி கைது. ஜனநாயக கடமையை மறந்து நாட்டை விட்டு வெளியேறினார் பசில். இன்று அதிகாலை விமான நிலையத்தில் சிக்கிய பரிதாபம். வவுனியாவுக்கு வந்திறங்கிய வாக்குப்பெட்டிகள், கடும் போலீஸ் கெடுபிடிகள், பாதுகாப்பு நிலவரங்கள் தீவிரம். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணப்படுமா? இறுதி முடிவுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. mullaithivu இல் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைப்பு. போலீசார் கடும் பாதுகாப்பு. வாக்களிக்குமாறு இறந்து கேட்க முடியாது. வேட்பாளர்களை விரட்டும் தேர்தல் ஆணைக்குழு இம்முறை கடும் இறுக்கம். தொள்ளாயிரம் வாக்காளர் அட்டைகளை கள்ள ஓட்டுக்காக ஒழித்து வைத்த தபால் உத்தியோகத்தர். பெரும் தலையீடியில் சிக்கிய தபால் திணைக்களம். அதிபர் எடுத்த அதிரடி நடவடிக்கை.